வணக்கங்க.
வணக்கம்.
உங்கள் நேம், அதுக்கப்புறம் நம்மளோட பிளேஸ் வந்து எங்கே இருக்குங்க, அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
நாங்கள் இந்த மாதிரி சேலம் மாவட்டத்தில் சிறுவச்சூர் கிராமத்தில் அன்பு நகரில் இருக்கிறோங்க. நாங்கள் வந்து இயற்கை முறையில் விவசாயம் பார்க்குறோம். இந்த மாதிரி இயற்கை முறையில் விவசாயம் பார்க்குற போது நாங்கள் வந்து எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச பொருள் எல்லாமே அது மதிப்பு கூட்டி நாங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராடக்ட் வந்து நாங்கள் வெளியிட்டு கொடுத்துட்ருக்குறோங்க.
இப்போ நீங்கள் வந்து எவ்வளோ வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிட்டுருக்கீங்க?
நாங்கள் ஒரு 8 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோங்க.
8 வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்கள் விவசாய நிலத்துலேருந்து வந்த பொருள் எல்லாமே இப்போ வந்து வேல்யூ ஆடட் ப்ராடக்டாக மாற்றி இப்போ வந்து சேல் பண்ணுறீங்களா?
ஆமாங்க.
ஓகேங்க. இது இப்போ இந்த ப்ராடக்ட்லாம் சேல் பண்ண ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது?
இது ஒரு 6 மாசமாக நான் ரெடி பண்ணி வெளியே கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்லாம் சேல் பண்ணலாங்கிற ஐடியாலாம் எப்படி வந்துச்சு?
நாங்கள் அது பார்த்தீங்கன்னா வெளியில எல்லாமே நம்மளுக்கு கெமிக்கலாக தான் நம்மளுக்கு எல்லாமே கிடைக்குது. எங்கள் பொருள் எல்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு வெளியே கொடுக்குறோம். இருந்தாலும் வந்து இந்த மாதிரி பொருளெல்லாம் செஞ்சு கொஞ்சம் இன்னும் வந்து மதிப்பு கூட்டி அதை சக்தி அதோட இருக்க நிறைஞ்சிருக்க சத்து வந்து அப்படியே மதிப்பு கூட்டி கொடுக்கணும்னு ஒரு ஐடியா வந்தது. ஸோ அதனால நாங்கள் இந்த மாதிரி பொருளெல்லாம் வந்து பொடியாக கொடுக்குறோங்க. பொடி ஆயில் இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுக்குறோம்.
ஓகேங்க. ஓகேங்க, என்னென்ன ப்ராடக்ட்லாம் பண்ணுறீங்க, அதை ஒன்று ஒன்று அப்படியே காமிக்கிறீங்களா?
ஆ சரிங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா ரோஸ் வாட்ரு. எங்கள் தோட்டத்தில் வந்து 70 சென்ட் பக்கமாக பன்னீர் ரோஸ் நாங்கள் போட்டிருக்கோம். இந்த பூ வந்து நாங்கள் வெளியே கொடுக்க நாங்கள் விரும்பல. ஏன்னா இதில் இருக்க வந்து சத்து எல்லாமே வந்து நம்மளுக்கு ஃபேஸில் இருக்கிற அழகு இந்த மாதிரி இது வந்து வெளியில விற்கிறாங்க. இருந்தாலும் அவங்க எப்படி செய்யறாங்கன்னு எனக்கு தெரியல. அதனால இது வந்து நாங்கள் இயற்கை முறையில் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோங்கண்ணா. இது வந்து ரோஸ் வாட்டருங்கண்ணா. எங்கள் ரோஸ் எடுத்து நாங்கள் நேச்சுரலாக வந்து ரோஸ் வாட்டர் செய்கிறோம். அதே மாதிரி நாங்கள் எங்கள் பூலையும் வந்து பொடி ஐட்டமும் செய்கிறோம். அதே மாதிரி இதுல பாத்தீங்கன்னா ரோஸ் ஆயில், அதாவது குழந்தைங்களுக்கு மசாஜ் பண்ற மாதிரி, ஏதாவது பேபி ஆயில் மாதிரி மசாஜ் பண்ற மாதிரி கேட்டுருக்காங்க. ஸோ நாங்க அந்த மாதிரி வந்து மசாஜ் பண்ற ஆயிலும் வந்து நாங்க வெளியே கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா. அதே மாதிரி நாங்க வந்து டீ தூளும் கொடுக்குறோங்கண்ணா. எங்க தோட்டத்துல இருந்து விளைஞ்ச பொருளெல்லாம் வச்சு நாங்க டீ தூள் வந்து ரெடி பண்ணி மூலிகை டீ தூளா நாங்க வந்து கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து சீவக்காய் தூளுங்கண்ணா. நம்ம வந்து முடி வந்து இப்பெல்லாம் வந்துங்கன்னா நிறைய கெமிக்கல் இந்த மாதிரி யூஸ் பண்ணி முடியை வந்து இதாயிருதுங்கண்ணா. அதனால வந்து நாங்கள் வந்து சீவக்காய் தூளும் வந்து ரெடி பண்ணி நாங்கள் நேச்சுரலா, அதாவது முடிக்கு என்னென்ன குரோத் கொடுக்கணும், பொடுகு தொல்லை, பேன் தொல்லை இந்த மாதிரி எதுவுமே வரக்கூடாது, முடி நல்லா பழைய மாதிரி அடர்த்தியா வளர்றதுக்கு மாதிரி நாங்கள் வந்து சீவக்காய் தூளும் ரெடி பண்ணி கொடுக்குறோங்கண்ணா. அதே மாதிரி எங்க ரோஜா பூ இதழ் வச்சு குளுக்கோந்தும், அதாவது சுத்தமான தேனு குளுக்கோந்து நாட்டு சக்கரை வச்சு நாங்கள் குளுக்கோந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இன்னும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூளுங்கண்ணா. எங்கள் தோட்டத்தில் நாங்கள் அதிகமாக விளைவிக்கக்கூடிய மஞ்சள் வச்சு பொடி பண்ணி நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முருங்கை நாங்க 1 ஏக்கர் பக்கமா முருங்கைக்காய் 5 அடுக்கு விவசாயம்னு சொல்லிட்டு நாங்க பண்ணிட்டு இருக்கோங்கன்னா அதுல இருந்து வர பொருள் எல்லாமே வச்சு முருங்கைக்காய் பொடி, முருங்கை இலை பொடி, முருங்கை விதை, இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றா நாங்க வெளியே கொடுத்துட்டு இருக்கோங்கன்னா. இதுலயே முருங்கை இலைன்னு பாத்தீங்கன்னா நம்ம சூப் ஐட்டமும் வச்சு சாப்பிடலாம். இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சூப்பு குடிக்கலாம். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு முருங்கை கீரையில வணக்கி தருவோம். அது அநேகமா சாப்பிட மாட்டாங்கண்ணா. அதனால வந்து நான் என்ன பண்ணிருக்கோங்கன்னா முருங்கை சாத பொடி மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மங்கு பொடி. இப்ப வர லேடிஸ்க்கு எல்லாத்துக்குமே பிம்பிள்ஸ் வருது. பிம்பிள்ஸ், கருவளையம், இந்த மாதிரி தேவையில்லாத க்ரீம் ஐட்டம் வாங்கி தடவுனால முகத்துல தேவையில்லாத இதெல்லாம் வருதுங்கண்ணா. அதுக்கோசரம் சில பேர் வந்து சிஸ்டர்ஸ் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கோசரம் ஸ்பெஷலா இது வந்து நான் ரெடி பண்ணி மங்கு பொடி மாதிரி, அதுவும் எங்க தோட்டத்துல விளைஞ்ச இலைங்களை வச்சு நான் பொடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நல்லா ரிசல்ட்டும் வருதுங்கண்ணா. நிறைய பேர் வந்து இது மாதிரி கேட்குறாங்கனால நான் இது வந்து பிஸ்னஸ் மாதிரி ரெடி பண்ணி எல்லாமே வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹென்னா பவுட்ரு. தலை வந்து தலைவலி, தலை குளிர்ச்சி ஆகணும், முடி நல்லா வளரணும், ஹேர் டை மாதிரி யூஸ் பண்றதுக்கு எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி சில சில பேர் கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கோசரம் இதுவும் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஹென்னா பவுடரும் கொடுக்குறோங்கண்ணா. ஆவாரம் பூ இது வந்துங்கண்ணா நம்ம 3 வகையை யூஸ் பண்ணிக்கலாங்க. ஹேர் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க வந்து இதை முக்கியமா பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய் இருக்கவங்களுக்கு கட்டுப்படுத்துங்கண்ணா. டீ மாதிரி போட்டும் குடிச்சுக்கலாம், ஃபேஸ் பேக் ஐட்டமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு ப்ராடக்ட் வந்து அவைலபிளா இல்லை, நான் வந்து அதை சொல்றோம். பப்பாயா ஃபேஸ் பேக், அதாவது முகத்துல இருக்க தேவையில்லாத இதெல்லாம் வந்து இது ரிமூவ் பண்ணிட்டு முகப்பொழிவு பிரைட்னஸ் கொடுக்கக்கூடிய நம்மளுக்கு பப்பாயா ஃபேஸ் பேக்கும் நம்ம கிட்ட கிடைக்க இருக்குங்கண்ணா. தேவைப்படுறவங்க எல்லாரும் வாங்கி நன்மைப்படுங்க. நன்றி, வணக்கம்.